வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் tamil பாரம்பரியத்தின் அழகையும் அர்த்தமுள்ள கலைமுறைகளையும் உங்களுடன் பகிரும் ஒரு பயணமாக இருக்கிறது. இன்று நாம் பேசப்போகும் நயம் நாடகங்கள். ஆம், பாரம்பரியத்தையும் சமூகத்தையும் பிரதிபலிக்கும் ஒரு மேடை கலை. நாடகம் என்பது கதை சொல்லும் ஒரு மேடை வடிவம். இது வசனங்கள், நடிப்பு, இசை, பாடல்கள் மற்றும் பார்வையாளர்களின் உணர்வுகளை தொட்டுச் செல்லும் அழகிய கலை. பண்டைய தமிழர் வாழ்க்கையில் நாடகம் மிகவும் முக்கியமான இடம் பெற்றது. கோயில்களில் நடக்கும் தேவார நாடகம், பக்தி நாடகம் மற்றும் பட்டிமன்ற நாடகம் ஆகியவை இன்னும் பேசப்படும் கலை வடிவங்களாக இருக்கின்றன. பல வகையான நாடகங்கள் உள்ளன. சமூக நாடகம், சமுதாய பிரச்சனைகளை எடுத்துரைக்கும் நாடகம். வரலாற்று நாடகம், வீரர்கள், அரசர்கள், சாகசங்கள் பற்றிய நாடகம். பக்தி நாடகம், பெருமாள், முருகன், சிவன் பற்றிய கதைகளை கொண்டு செய்யப்படும் நாடகம். நகைச்சுவை நாடகம், நகைச்சுவையை அடிப்படையாகக் கொண்டு மக்களை சிரிக்க வைக்கும் நாடகம். நாம் தமிழர் கலையை மறக்கக்கூடாது. நாடகம் என்பது நம்முடைய பண்பாட்டின் ஒரு அழகிய பகுதியாக இருக்கிறது. இது போன்ற பாரம்பரியத்தை மதிக்கவும் புதுவிதமாக அறிந்து கொள்ளவும் உங்கள் ஆதரவு அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பகிருங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.